முருகனே துணை அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் அன்புடன் வரவேற்கிறது சனி பிரதோஷத்தின் பதினேழு பழங்கள் என்னவென்று பார்ப்போம் வாருங்கள் சனி மகா பிரதோஷம் சகல வினைகளும் போக்கும் ஒன்று ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிரை த்ரியோதிசி தினங்களில் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் எனப்படுகிறது அன்றுதான் ஈசன் ஆலகால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்ததாக புராணங்கள் கூறுகின்றன இந்த த்ரியோதிசி திதி சனி கிழமைகளில் வந்தால் சனி மகா பிரதோஷம் என்று சொல்லப்படுகிறது இரண்டு பிரதோஷ காலம் என்பது மாலை நான்கு மணியில் இருந்து ஆறு முப்பது வரை என சொல்கிறார்கள் இந்த நேரத்தில் சிவ ஆலயம் சென்ற வளம் வந்து ஈசனை தரிசிக்க வேண்டும் வசதி உள்ளவர்கள் இறைவனுக்கும் நந்திக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்தால் மிகவும் சிறப்பு மூன்று பிரதோஷ தரிசனம் காணும் வரை உணவு தவிர்த்து முழு விரதம் இருக்க வேண்டும் சனி மகா பிரதோஷ நாளில் இருக்கும் விரதம் ஆயிரம் சாதாரண தின பிரதோஷ பலனை தரும் என்பது ஆன்மீக நம்பிக்கை நான்கு பிரதோஷ வேளையில் நந்தி பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சாத்தி நெய்விளக்கு ஏற்றி பச்சரிசி வெள்ளம் வைத்து பூஜை செய்யலாம் ஐந்து பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வளம் வரும் விரதத்தை சோமசூஸ்த பிரதர்ஷனம் என்பர் சோமசூத்தம் என்றால் அபிஷேக நீர்விழும் கோமுகி தீர்த்த தொட்டியை குறிக்கிறது இந்த தொட்டியை மையமாக வைத்து பலம் இடமான இடம் வளமாக மேற்கொள்ள பெறும் பிரதர்ஷன முறையே பிரதோஷ பிரதர்ஷனம் எனப்படுகிறது ஆறு நித்திய பிரதோஷம் பட்ச பிரதோஷம் பிரளய பிரதோஷம் என இருபது வகை பிரதோஷங்கள் உள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன ஏழு சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் இந்திரனுக்கு சமமாக புகழும் செல்வாக்கும் கிட்டும் என்று அன்று செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற அளவற்ற பலனை கொடுக்கும் பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் என்றெல்லாம் புராணங்கள் தெரிவிக்கின்றன எட்டு சனி பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் ஈசனின் நாட்டியத்தை காண ஆலயம் வருவார்கள் என்பது நம்பிக்கை எனவே ஆலயத்தில் உள்ள மற்ற சன்னதிகள் திரையிடப்பட்டு இருக்கும் பிரதோஷ நேரத்தில் மற்ற ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது என்பதும் ஒரு ஐதீகம் ஒன்பது நந்தி பெருமானின் கொம்புகளுக்கிடையே சிவன் ஆடும் நேரமே பிரதோஷம் என்பதால் அன்று நந்தியின் கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசிப்பது சிறப்பு தரும் பத்து சிவபெருமான் ஆலக்கால விஷம் உண்ட மயக்கத்தில் சக்தியின் மடியில் ச கோலத்தில் இருக்கும் சுருட்டப்பள்ளி பள்ளி கொண்டீஸ்வரர் கோயிலில் சனி பிரதோஷ வழிபாடு செய்வது பொருத்தமானது பஞ்சட்டி அருகே அமைந்துள்ள வாலீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பானது என்கிறார்கள் இங்கு உறையும் சிவன் ஆலகாலத்தை ஏற்று கருமையாக இருக்கிறார் அவருக்கு பாலாபிஷேகம் செய்யும் போது பால் கரு நீளமாக வழிவதை இங்கு காணலாம் பதினொன்று பிரதோஷ நேரத்தில் நம்ம சிவாய மந்திரம் ஜபிப்பதால் நமது முன்னோர்கள் ஏழு தலைமுறையினர் செய்த பஞ்ச மா பாதகங்கள் யாவும் அழிந்துவிடும் எனப்படுகிறது பனிரெண்டு மற்ற பிரதோஷ நேரத்தில் செய்யப்படும் தரிசனம் தானம் ஜபதபங்கள் யாவுமே சனி பிரதோஷ நாளில் செய்யப்படும்போது பல மடங்கு பலன்களை தரும் என்பது புராணங்கள் தெரிவிக்கும் தகவல் மூன்று பிரதோஷ நேரத்துக்குள் சிவனுக்கான அபிஷேக ஆராதனைகள் தரிசனம் புறப்பாடு என எல்லாவற்றையும் செய்துவிட வேண்டும் மாலை ஆறரை மணியுடன் பிரதோஷ காலம் முடிவதால் அதன் பின்னர் செய்யும் வழிபாடுகள் அந்தி பூஜை தான் என்பதால் அது பிரதோஷ வழிபாடு ஆகாது பதினான்கு பிரதோஷ காலத்தில் சக்தியோடும் முருகப் பெருமானோடும் இணைந்த சோமஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்தால் குடும்ப உறவுகள் மேம்படும் இந்த நேரத்தில் நடராஜ மூர்த்தியை வழிபட்டால் வாழ்வில் முன்னேற்றத்தை காணலாம் பதினைந்து சனி பிரதோஷத்தில் நந்தியை வணங்கி வழிபட்டால் நன் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகி போகும் பதினாறு அன்றைய நாள் முழுக்க உண்ணாமல் இருந்து சிவ தரிசனம் முடித்த பிறகு உப்பு காரம் புளிப்பு சேர்க்காமல் உண்பது வழக்கம் சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோம சூத்த பிரதர்ஷனம் செய்வதால் ஒரு வருடத்திற்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும் சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செய்தால் ஐந்து வருடத்திற்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும் என்கிறார்கள் பதினேழு ஏகாதசி அன்று ஆழ உண்ட ஈசன் துவாதிசி முழுவதும் மயக்க நிலையில் இருந்தார் பின்னர் த்ரயோதிசி நாளில் பகலும் இரவும் சந்திக்கும் வேளையில் எழுந்து சூளத்தை சுழற்றி டபகரத்தை ஒழித்து சந்தியா நிறுத்தம் எனும் நாட்டியம் ஆடினார் பிரளயன் தாண்டவம் எனப்படும் இந்த நாட்டியம் ஆக்கள் அழித்தல் காத்தல் மறைத்தல் அருளல் எனும் ஐவகை தொழிலையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஈசனால் ஆடப்பட்டது என்கிறார்கள் இன்றைய தினம் சனி மகா பிரதோஷம் வருகிறது அன் அன்பர்கள் ஆலயம் சென்று ஈசனை தரிசித்து பல வேண்டுகிறோம் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன் அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம் நன்றி வணக்கம்